கண்களில் எரிச்சலை ஏற்படுத்தும் கருப்பு புகைக்கு மத்தியிலும் நீதியை நோக்கிய கேமராக்கள். இறுதி நடவடிக்கை தடியடியா அல்லது துப்பாக்கி தோட்டாவா என்பதையும் பொருட்படுத்தாது பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்று ஊழல் மோசடி திருட்டுக்களுக்கு மத்தியில் ரூபாவிற்கும் டொலருக்கும் தமது மனச்சாட்சியை தாரை வார்க்காத அவர்கள் நாட்டிற்கு, தேசத்திற்கு, மதத்திற்கு வரையறுக்கப்படாத மனிதநேய மற்றும் ஜனநாயகத்தின் காவலாளிகள். காசா பெருநிலப்பரப்பு, தெஹ்ரான் என எல்லைகளை பொருட்படுத்தாத அவர்கள் இந்த நொடியிலும் உயிர் அச்சுறுத்தலை துச்சமாக கருதி தமது கடமைகளை நிறைவேற்றுகின்றனர். அவர்களே ஊடகவியலாளர்கள். சர்வதேச ஊடக சுதந்திரத்தை ஐக்கிய நாடுகள் சபை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பிரகடனம் செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் திகதி தமது பத்திரிகை அலுவலகத்திற்கு முன்பாக மனிதாபிமானமற்ற முறையில் படுகொலை செய்யப்பட்ட கொலம்பிய ஊடகவியலாளர் கிளேமோ கானோவை நினைவுகூரும் வகையில் இந்த தினம் அறிவிக்கப்பட்டது. உலகின் அநேகமான நாடுகளைப் போன்றோ இலங்கையிலும் ஊடகவியலாளர்கள் தமது கடமையினை முன்னெடுப்பது இலகுவானதாக அமையவில்லை. கடந்த சில தசாப்தங்களாக இலங்கையில் அதிகளவான ஊடகவியலாளர்கள் மர்ம கொலையாளிகளால் படுகொலை செய்யப்பட்டனர். எமது ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க அதற்கு சான்றாக உள்ளார். பிரகீத் எக்னலிகொட உள்ளிட்ட மேலும் பல ஊடகவியலாளர்கள் இன்னமும் காணாமற் போனோர் பட்டியலில் இருக்கின்றனர். கீத் நோயார், போத்தல ஜயந்த உள்ளிட்ட மேலும் பல ஊடகவியலாளர்கள் உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் துன்புறுத்தப்பட்டதுடன் மேலும் பல ஊடகவியலாளர்கள் நாட்டை விட்டு வெளியேற நேரிட்டது. சண்டே லீடர், சியத்த, உதயன் உள்ளிட்ட சில ஊடக நிறுவனங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதுடன் மேலும் சில ஊடக நிறுவனங்களுக்கு தீ வைக்கப்பட்டது. இந்த நாட்டின் ஊடகவியலாளர்களை படுகொலை செய்தது யார்? இந்த நாட்டின் ஊடகவியலாளர்களை வலிந்து காணாமலாக்கியவர்கள் யார்? இந்த நாட்டின் ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் யார்? அந்த உண்மை இதுவரை வெளிவரவில்லை. நீதி இன்னமும் கிடைக்கவில்லை. இந்த தாக்குதல் அனைத்து பிரஜைகள் மீதே நடத்தப்பட்டது. பிரஜைகளின் தகவல் அறியும் உரிமைக்கு எதிராகவே இந்த செயற்பாடுகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. இன்றைய நாளில் மற்றுமொரு விடயத்தை நினைவிற்கொள்ள வேண்டும். உண்மை ஒரு நாள் வெல்லும். உண்மையை தொடர்ந்தும் மூழ்கடிக்க முடியாது.